அன்பு நேயர்களே, manameynalama பகுதிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். இந்த வாரம் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, மது பிரியரை நரபலிக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். அவருடன் தொடர்புடையவர்களே. ஏன் இது நடக்கிறது? இது போன்று பல சம்பவங்களை நாம் அடிக்கடி பார்க்கிறோம், கேட்கிறோம். இதை பற்றிய செய்திகள் நம்மளை வந்தடைகின்றன. ஏன் இது நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்கிற கேள்வி அனைவர் மனதிலுமே எழுகிறது. இதை பற்றி பதறிப்போகிறோம் பல நேரங்களில். ஒன்று, இதை செய்கிறவர்கள் யார்? இதனால் பாதிக்கப்படுகிறவர்கள் யார்? இதை செய்கிறவர்கள் மூட நம்பிக்கை உள்ளவர்கள், அதை பகுத்தறிவதில்லை, அதீத ஆசை, பேராசை உள்ளவர்கள். இதுபோல செய்தால் தனக்கு பல பெரிய விஷயங்கள் எளிதில் கிடைக்கும், புதையல் கிடைக்கும், அல்லது ஒரு பெரிய சக்தி கிடைக்கும், அல்லது அதிக பணம் அல்லது பொருள், பதவி இவையெல்லாம் நம்மை வந்து சேரும் என்று அவர்கள் நம்ப வைக்கப்படுகிறார்கள். இந்த நம்பிக்கை எங்கிருந்து வருகிறது? ஒன்று, சமூகத்தில் பல காலமாக பரவலாக இருக்கின்ற நம்பிக்கை, அல்லது அவர்களுக்கு வேண்டிய நபர்கள், ஆன்மீகம் அல்லது ஜோசியம் அல்லது வேறு ஏதாவது காரணங்களை பயன்படுத்தி அதன் மூலமாக இது போன்ற சக்திகள் அல்லது பொருட்கள் உன்னை வந்தடையும், அதற்கு பெரிதாக நீ உழைக்க வேண்டியதில்லை. ஏன் இந்த அடிப்படை பேராசையும் இது போன்ற மூட நம்பிக்கையும் காலம் காலமாக வளர்கின்றன என்றால், ஒன்று, அந்த பொருள் எதை அடைய வேண்டுமோ அது உழைப்பில்லாமல் நம்மை வந்தடையும் என்கிற ஒரு நம்பிக்கை வளர்க்கப்படுகிறது. உடனடியாக நமக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும், பெரிய விஷயம் நமக்கு கிடைக்க வேண்டும், சொல்லப்போனால் நம்முடைய உழைப்பில்லாமல் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இதற்கு ஏதாவது வழி கிடைக்கிறதா என்றால், அது போன்ற நிலையில் அலைகின்ற நபர்களை, அவர்கள் மன நிலைமையை, மனதில் இருக்கக்கூடிய பலவீனம் என்று கூட சொல்லலாம், அதை மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அப்பொழுது இதற்கு யாரை நாம் பயன்படுத்தலாம் என்று இந்த எதிர்பார்ப்புடன் இருப்பவர்கள் பார்க்கும் பொழுது, சில நேரங்களில் பார்த்தால் தங்கள் குழந்தைகளையே பலி கொடுத்து விடுகிறார்கள், அல்லது வேறு யாருடைய குழந்தையாவது, மூத்த குழந்தையாக இருக்க வேண்டும், அல்லது ஆண் குழந்தையாக இருக்க வேண்டும், பெண் குழந்தையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்படும் பொழுது, அருகில் தெரிந்தவர்கள் அல்லது வேறு யாரோ ஒரு குழந்தையை கூட பலி கொடுத்து விடுகிறார்கள். இதற்கு அடுத்த கட்டமாக யார் எளிதாக சிக்குவார்கள் என்றால், மது அல்லது வேறு போதைகளில் ஈடுபட்டவர்கள். அவர்களுக்கு தெரியாமலே அவர்களை இதில் மாட்டி வைக்க முடியும் என்கிற ஒரு நிலை. இதிலிருந்து நாம் சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், இது போன்ற செயல்கள், அவை சொல்கின்ற விஷயங்களில் எந்த விதமான அடிப்படை ஆதார உண்மையும் இல்லை.
மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். ஆகவே இது போன்ற நபர்களிடம் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது. இரண்டாவது, மது அல்லது மற்ற போதைகளில் ஈடுபடுபவர்கள், அவர்கள் குடும்ப தொடர்பு அதிகமாக இல்லாதவர்கள், தனிநபர்களாக இருப்பவர்கள், இது போன்றவர்கள்தான் எளிதில் இவர்கள் விக்டிமாக மாறிவிடுகிறார்கள். எனவே மது போதை பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். அதை இருந்தால் கூட நம்மிடம் சுற்றி இருப்பவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை நாம் மக்களுக்கு இதன் மூலமாக எடுத்துச் சொல்ல விரும்புகிறோம். எச்சரிக்கையாக இருங்கள் என்ற எச்சரிக்கை உணர்வுடன் இதை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.